நவீன சினிமாவினுடைய முகமாக மாறியதில் Maniratnamத்திற்கு வந்து ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது. ஏன்னா அவருடைய தொடக்க கால படங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்தோடனே பல்லவி அனுபல்லவின்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணிவிட்டு பகல் நிலவு அப்படின்னு ஒரு படத்தை வந்து தமிழில் பண்ணுறார். அதில் சத்யராஜ், முரளி, ரேவதிலாம் நடிச்சிருப்பாங்க. அந்த முதல் படத்திலேயே நிழல் உலக தாதாக்களின் கதையிலிருந்து அவர் தொடங்குறார். எப்போவுமே என்னென்னா சமூக விரோதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள் பல பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஏன் அந்த வாழ்க்கைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எழுத்தாளர் பிரபஞ்சன் சொல்வார், இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் யாருமே கிடையாது. நல்லவனாக வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டவன், நல்ல விதமாக வாழ்வதற்கு அனுமதிக்கப்படாதவன். கெட்டவன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாழ்க்கை அவனுக்கு அந்த அனுபவத்தை வந்து அந்த வாய்ப்பை தரலை, நல்லவனாக வாழ்வதற்கான வாய்ப்பை வந்து தராமல் விட்டு விட்டது. அவனை தான் நம்ம கெட்டவன்னு சொல்கிறோம். இந்த கெட்டவன்னு சொல்கிற ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, நெகட்டிவ் கேரக்டர், எதிர்மறையான கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கதாபாத்திரங்களின் நியாயங்களை சொல்லுகிற படத்தை வந்து Maniratnam எடுக்கிறார். அதனுடைய ஒரு உச்சம்தான் வந்து நீங்கள் வந்து நாயகன்கிற படம்.